கல்வியானது மிக எளிதாக உங்களுக்கு கைவந்துவிடும் என்று திருவள்ளுவர் சொல்லி இருந்தாலும் கல்வி தந்தை கர்ம வீரர் வருகிற வரைக்கும் நம் தமிழகத்தில் அவ்வளவு சுலபமாக கல்வி கிடைக்கவில்லை எல்லோருக்கும். செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு ஈயப்படும் என்று சொல்வது போல முதலில் கல்வி பிறகு உணவு என்று இருந்தபோது பசித்த வயிறுகள் எல்லாம் படிக்க முடியாமல் தவித்தன. அந்த நேரத்தில் தான் நம் கர்ம வீரர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து எல்லோருக்கும் வயிறார உணவு தந்து கல்வியை தந்தார். இந்த நாளிலே கல்வியில் சிறந்தவர்களை சிறப்பிப்பதற்கு தேர்வு செய்த முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் என் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் பட்டு சட்டை அணிந்தவனும் கிழிந்த சட்டை அணிந்தவனும் பள்ளிக்கு வரும்போது படிப்பில் கவனமின்றி பக்கத்தில் இருக்கும் பட்டு சட்டையை வேடிக்கை பார்த்த ஏழை மாணவனுக்கு எல்லோரும் சமம் என்று காட்ட சீருடை திட்டத்தை கொண்டு வந்ததும் அவர்தான். ஒரே மாதிரியான ஆடை அணிந்து எல்லோரும் கல்வி கற்கும் போது ஏற்ற தாழ்வுகள் மறையும், தாழ்வு மனப்பான்மை போகும் என்பதற்காக மாணவர்களின் மனதனை அறிந்து கல்வி திட்டத்தை கொண்டு வந்த அவர் படிக்காத மேதை. கல்வி கற்காதவருக்கு அதன் அருமை தெரிந்து அதை எல்லோருக்கும் கல்வி என்பதை உருவாக்கி தந்த கர்ம வீரருக்கு நம்முடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்வோம். இங்கே வந்திருக்கிற அனைவரும் வந்து இந்த பள்ளியின் பழைய மாணாக்கர்கள், பல பெரிய பதவி வகித்தவர்கள். அவர்களை பார்த்து நீங்கள் எல்லோரும் அவர்களைப் போல பெரிய அதிகாரியாக வேண்டும். இந்த பள்ளியில் இத்தனை பேர் உயர்ந்தவர்கள் வந்திருக்கும் போது நாம் ஒவ்வொருவரும் அந்த நிலையை அடைய வேண்டும் என்று உங்களுக்குள் ஒரு உற்சாகம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் திரு அருள்செல்வன் அவர்கள் எல்லோரையும் அழைத்திருக்கிறார். ஆனால் இந்த பள்ளிக்கு சம்பந்தமே இல்லாத நான் ஏன் வந்தேன் என்று நீங்கள் நினைக்கலாம். எனது தாயார் ஒரு ஆரம்ப கல்வி ஆசிரியர். ஒரு சிறிய பள்ளியிலே அவர் வேலை பார்த்தார். என் தந்தையார் அவரும் ஆரம்ப கல்வி ஆசிரியர். ஆனால் என் தாயார் வேலை பார்த்தது ஒரு துறை, என் தந்தையார் வேலை பார்த்தது ஒரு துறை. பள்ளி கல்வி 11 ஆண்டுகள், அப்போதெல்லாம் SSLC வரை இருந்தது. 11 ஆண்டுகள் 11 பள்ளி மாறினேன் நான். என் தாயாருக்கு ஒரு மாறுதல் வந்து ஒரு இடத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது அடுத்து என் தந்தையாருக்கு பணி மாறுதல் வந்துவிடும். ஆனாலும் என் தாயாரிடம் கேட்பேன், எனக்கு சிரமமாக இருக்கிறது, என் நண்பர்களை எல்லாம் விட்டு விட்டு ஒரு ஒரு பள்ளியாக மாறுகிறேன், மிகவும் வசதி குறைவாக இருக்கிற இருந்து என்று சொல்லும்போது பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொல்லி தருவார்கள். நான் படித்த ஆரம்ப கல்வி ஒரு கிராமத்திலே உயர்நிலை கல்வி போவதற்கு 3 கிலோமீட்டர், ஐயா லியாகத் அலிகான் அவர்கள் சொன்னது போல 3-4 கிலோமீட்டர் தாண்டி நடந்து செல்ல வேண்டும். பஸ் வசதி இல்லை. நடந்து செல்வதற்கு 3 சுடுகாடுகள் தாண்டி போக வேண்டும். எனக்கென்றால் பயம். ஆனாலும் அந்த சுடுகாடுகளை தாண்டும் பொழுது உரத்த குரலிலே பாட்டுகளை பாடிக்கொண்டு தாண்டி ஓடி விடுவோம். மாலையிலே நன்றாக படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துவார்கள். 8ஆம் வகுப்பு அப்பொழுது பொது தேர்வு. பள்ளியிலே முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பின்பு வருகிற படிப்பு செலவெல்லாம் இலவசம். நன்றாக படித்த காரணத்தினால் 8ஆம் வகுப்பிலே அந்த ஸ்பெஷல் கிளாஸுக்கு என்னை தேர்வு செய்து விட்டார்கள். பள்ளி 4 மணிக்கு முடிந்ததும் 6 மணி வரை அங்கே உட்கார வைத்து சொல்லித் தருவார்கள். 6 மணிக்கு மேல் அந்த 3 சுடுகாடுகளை தாண்டி என் கிராமத்துக்கு வருவதற்கு எனக்கு பயம். துணைக்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அதனால் என்னுடன் படித்த தோழிகளை கெஞ்சுவேன், எனக்காக கொஞ்சம் காத்திருங்கள் என்று. ஒரு ஒரு நாளும் சிரமப்பட்டு அந்த 8ஆம் வகுப்பு நான் படித்தது வாழவாடி என்கிற ஊரிலே. 8ஆம் வகுப்பு பரீட்சை எழுதுவதற்கு கூழாங்கிணறு மில்லிலே பரீட்சை நடக்கிற அங்கே இருக்கிற பள்ளியிலே அங்கே நடந்து காலையில் 6 மணிக்கு நான் இருந்த அம்மாபட்டி கிராமத்திலே கிளம்பி வாழவாடி சென்று பஸ் பிடித்து போய் 8ஆம் வகுப்பு தேர்வு எழுதிவிட்டு வந்தோம். பள்ளியிலே 8ஆம் வகுப்பிலே முதல் மாணவியாக வந்ததற்கு எனக்கு என் தலைமை ஆசிரியர் பாராட்டி பரிசு கொடுத்தார். பரிசு கொடுக்கிற பொழுது புத்தகங்கள் கொடுத்தார். ஆனால் அன்றைக்கு நம்முடைய அந்த பொருளாதார சூழ்நிலை, நான் மெதுவாக அவரிடம் உனக்கு வேறு என்ன வேண்டும் கேள் என்றார். எனக்கு புத்தகத்தின் அருமை தெரியவில்லை. நான் கேட்டேன், இதற்கு பதிலாக எனக்கு பணமாக தருகிறீர்களா, என் அம்மாவுக்கு உதவியாக இருக்கும் என்று கேட்டேன். அவர் சிரித்தார். சிரித்து அவர் பையிலிருந்து 100 ரூபாய் எடுத்து கொடுத்து புத்தகத்தையும் வைத்துக்கொள், பணத்தையும் வைத்துக்கொள் என்று சொல்லி என்ன சொன்னார், நீ படித்து பெரிய அதிகாரி ஆன பிறகு நீங்கள் சென்று உன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை படிக்க முடியாத ஏழை மாணவர்களுக்கு செலவிடு என்றார். அதே மாதிரி இன்று வரை நான் கடைசியாக படித்த பள்ளியிலே அந்த உதவிகளை செய்து வருகிறேன். ஆனால் திரு அருள் செல்வர் என்கிற கருணாநிதி அவர்கள் செய்கிறது போல பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்கிற ஒரு இது பணியிலே நானும் பங்கு கொள்ள விரும்புகிறேன். இந்த பள்ளியிலே என் தந்தை என் தாயாரின் பெயரால் நடக்கின்ற அறக்கட்டளையிலிருந்து அடுத்த வருடத்தில் நாங்களும் இதை போன்ற நல்ல மதிப்பெண் பெறுகிற மாணவ மாணவிகளுக்கு ஒரு தங்க மெடல் கொடுக்க விரும்புகிறோம். நான் படித்த கன்னிகா பரமேஸ்வரி ஸ்கூலிலே கொடுத்து வருகிறோம். இங்கு அடுத்த முறை முதல் மதிப்பெண் பெறுகின்ற மாணவனுக்கோ மாணவிக்கோ நாங்கள் ஒரு தங்க மெடல் கொடுக்க விரும்புகிறோம் என்பதை இப்போது நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா பணிகளிலும் எங்களை இணைத்துக் கொள்கிற அவருக்கு வந்து உண்மை. நாங்கள் இன்றைக்கு நீங்கள் சொல்கிறீர்களே, அடாது மழை அடித்தாலும் விடாது ஆட்டம் நடத்தப்படும் என்று இந்த விழாவை அவர் நடத்தி கொண்டிருப்பதற்கு காரணம் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். நீங்கள் உடுமலையிலே படித்து, ஒரு குக்கிராமத்தில் படித்து உடுமலை கல்லூரிக்கு வந்து இந்தியாவின் பல பாகங்களிலும் பணிபுரிந்து வெளிநாடுகளெல்லாம் சென்று வந்தீர்கள் என்றால், இதை நீங்கள் சொன்னால்தான் இங்கு படிக்கிற பெண் மாணவிகளுக்கு வந்து அந்த உற்சாகம் உண்டாகும். பெண் கல்வி என்பது மிக முக்கியம் இந்த நாட்டிலே. அதற்காகவாவது நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றார். நம்முடைய ஆசிரியை, நல்லாசிரியை விஜயலட்சுமி அவர்களும் இந்த பெண்களின் பிரதிநிதிகளாய் நாங்கள் இங்கு குறைவான பேர்கள் வந்திருந்தாலும் பெண் கல்வி ஓங்க வேண்டும், பெண்கள் படித்து முன்னேறி வர வேண்டும், அதுதான் வேண்டும். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தலும்.